ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். செய்ய தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு எள்ளு ஒரு கப்பு, பொட்டுக்கடலை ஒரு கப்பு, வெல்லம் ரெண்டு கப்பு, தேங்காய் துருவல் ஒரு கப்பு. எல்லா பொருளையும் ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம் வாங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடானதுக்கப்புறமா எள்ளை போட்டுக்கோங்க. போட்டுட்டு எள்ளு நல்லா பொரிக்க விட்டுருங்க. எல்லா எள்ளும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு மாற்றி மாற்றி ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் வச்சு தீயாத அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அதே மாதிரி பொட்டுக்கல்லையும் வறுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம்தான். எள்ளு வறுக்க ரெண்டு நிமிஷம், பொட்டுக்கடலை வறுக்க ஒரு நிமிஷம் ஆனால் போதும். இப்போது வறுத்ததை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். தேங்காய் வறுக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க தேங்காய் துருவலை போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கிட்டு அதே பவுல்லையே மாற்றி வச்சுருங்க. இப்போது எல்லா பொருளும் வணக்கியாச்சு. வாங்க மிக்சி ஜாரில் அரைச்சி அரைச்சிட்டு வந்துடலாம். எள்ளையும் பொட்டுக்கல்லையும் போட்டுருங்க. போட்டுட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க அரைக்க வேணாம். வெல்லத்தை எவ்வளோ நைஸாக தட்ட முடியுமோ அவ்வளோ நைஸாக தட்டி வச்சுக்கோங்க. கொரகொரப்பாக அரைச்சாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் துருவல் ரெண்டு கப்பு வெல்லம் எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. வெல்லத்தை காய்ச்சணுன்னு தேவையில்ல. இந்த மாதிரி நைஸாக தட்டினீங்கன்னா போதும். இதே மாதிரி தான் எங்கள் அம்மாச்சி நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது செஞ்சு கொடுப்பாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது பூரணம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க அரிசி எப்படி அரைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
ரெண்டு கிளாஸ் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசி தான் நல்லா சாஃப்டாக வரும். வேறு எந்த அரிசியும் எடுத்துடாதீங்க, ரொம்ப கெட்டியாயிரும். அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம எந்த கிளாஸில் எடுத்தோமோ அந்த கிளாஸில் ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். ஃபஸ்ட்டு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அரிசியை மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுருங்க. போட்டுட்டு மறுபடியும் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இடையில அடிக்கடி கையை வச்சு கிண்டி விடுங்க. மாவு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆயிடுச்சு. இப்போ வாங்க வலிச்சு எடுத்துக்கலாம். வலித்த மாவை தண்ணி இஞ்சிற அளவுக்கு வணக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு தண்ணி இஞ்சிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கிக்கோ வணக்கிக்கோங்க. இப்போ எல்லா மாவையும் போட்டாச்சு. போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் கணக் வணக்கி விட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் இஞ்சிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம மாவை நல்லா பிசைஞ்சு செட் பண்ணிடலாம். இப்போ லைட்டாக தான் சூடாக இருக்குது. அதை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிருங்க. நல்லா பிசைய பிசைய தான் செட் ஆகும்.
வணக்கினதுனால தண்ணி பத்தலை, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹார்டாக இருந்தாலும் கொழுக்கட்டை கெட்டியாக இருக்கும். அடிக்கடி தண்ணி பத்தலைன்னா இந்த மாதிரி கையில் தண்ணியை லைட்டாக நனைச்சி நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா சாஃப்டாயிரும். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மாவு நல்லா காஞ்சி போயிடும். அதனால் அந்த பதத்தோடு வச்சு செய்யுங்க. அப்போ தான் வந்து கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்கும். இப்போது உருட்டி அதில் ஒன்றரை ஸ்பூன் பூரணம் வச்சு இந்த மாதிரி ஸ்டஃபிங் பண்ணிக்கோங்க. ஓரத்தில் அமுத்தி விட்டுருங்க. இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் பண்ணிக்கலாம். உடையாத அளவுக்கு நல்லா அமுத்தி விட்டுருங்க. ரொம்ப மொத்தமாக செஞ்சிங்கன்னா மதுக்கு மதுக்குன்னு இருக்கும். கொஞ்சம் மெலுசாகவே செஞ்சுக்கோங்க. இப்போது தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெயில் தொட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டை வச்சுக்கிட்டு அதில் இப்படி அமுத்தி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் கையில் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சீக்கிரம் வேலையாயிரும். அதை கொழுக்கட்டை செய்கிறதுல வச்சு ரெண்டு ஸ்பூன் பூரணத்தை வச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியான ஸ்டஃபிங் ரெடி ஆயிரும். எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துருங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி சேஃப் கொழுக்கட்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப மெலுசாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதில் இருக்க எக்ஸ்ட்ரா மாவை எடுத்துருங்க. எடுக்காமல் செஞ்சாலும் நல்லாயிருக்கும், எடுத்துகிட்டு செஞ்சாலும் நல்லா மாடலாக இருக்கும். இப்போது எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா சுட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையை வச்சுருங்க. வச்சுட்டு அஞ்சே நிமிஷத்தில் வெந்துடும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இருந்ததுன்னா நல்லா சூப்பரான சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். நானே இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் வெளியெல்லாம் வெடிச்சிருச்சு. ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. கருப்பு எள்ளுன்றதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இதான் திருப்பி வச்சு காட்டுறேன் உங்களுக்கு ஷேப்பு. லைட்டாக வந்து உடஞ்சிருந்துச்சு. அதுலேயே கொஞ்சம் பூரணத்தையும் அரிசி மாவையும் பிடிச்சி புடி கொழுக்கட்டை மாதிரி பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.